எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பலன் தரும் ஸ்லோகம் அப்படிங்கிற பகுதியில் கார்த்தவீரியார்ஜுனருடைய அற்புதமான ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். இந்த சுவாமியை பற்றி, இந்த தெய்வத்தை பற்றி பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அதாவது காணாமல் போன பொருளை திருப்பி கொடுக்கறதுக்காக வேண்டிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இவர். இவருக்கு ஆயிரம் கரங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாள். அவருடைய ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஹ்ரீம் க்ரோம் கார்த்தவீரியார்ஜுனாய நமக. கார்த்தவீர்யார்ஜுனோ நாம ராஜா பாகு சகஸ்ரவான் தஸ்ய ஸ்மரண மாத்திரேன கதம் நஷ்டச லப்யதே. இதை ஒரு முறை சொன்னால் போதும், ஒரு மூன்று வரி மந்திரம் தான் இது. காணாமல் போன பொருள் உடனே கிடைக்கும். அதாவது கார்த்தவீரியார்ஜுனன் மிகச்சிறந்த சிவபக்தன், தன் மக்களை குறைவர காத்த மன்னன், இணையற்ற பலம் கொண்டவன். அவனுக்கு ஆயிரம் கைகள். இந்த சோஸ்திரத்தை ஜபிப்பதால் தன் ஆயிரம் கைகளால் உங்களுக்கு நஷ்டம் வராமல் காணாமல் போன பொருளை கண்டுபிடிக்க உதவுவான். அவனை உதவி கழைக்கும் ஸ்லோகம் இது. தொடர்ந்து நாற்பத்தைந்து நாட்களாவது இந்த ஸ்லோகத்தை நீங்கள் விடாமல் சொல்லிட்டு வரணும். இதை ஒரே ஒரு முறை நாற்பத்தஞ்சு நாள் சொல்லிட்டு வரும்போது நமக்கு காணாமல் போன பொருள், நமக்கு நஷ்டம் ஏற்பட்ட விஷயம், இது எல்லாமே நமக்கு சுமூகமாக முடிஞ்சிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. தினசரியே இந்த ஸ்லோகத்தை ஒரு முறை சொல்லும்போது நமக்கு எந்த விதமான நஷ்டமும் வாழ்க்கையில் ஏற்படாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த ஸ்லோகம் வந்து பலன் தரும் ஸ்லோகம் வரிசையில் இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். மேலும் ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.